வடலூர் வள்ளல் பிரான் அன்னையாவினும் புண்ணியம் கோடி அங்கே ஏழை ஒருவருக்கு எடுத்தறிவித்தல். உன்னுடைய ஆத்மாவினுடைய பலாபலனை நான் இப்ப ஆராய்ந்து பார்த்தேன்ப்பா. எத்தனையோ தான தர்மம் நீதிகளை எல்லாம் கடைபிடித்து வாழ்ந்த எனக்கு அரிச்சந்திரனுக்கு ஏற்பட்ட சோதனையை போல நான் ஒரு பக்கமும் என் குடும்பம் ஒரு பக்கமாக என்னை வைத்திருக்கிய karuppasami, இதுக்கு முடிவு என்ன, வெற்றி என்ன? இந்த லட்சியம் நிறைவேறுவது வர இந்த இடத்தை விட்டு மாற மாட்டோம்னு சொல்லி உட்கார்ந்துருக்க. கால் வந்துட்டு வா. karuppasami நினைச்சா முடியாதா? பாத்தியா எண்ணத்தை? இதுதான்டா சரணாகதி, இதுதான் சரணாகதி. உடனே நம்ம மட்டும் என்ன சாதாரண ஆளா? கிணறு ஆழமா கயறு நீளமானு பார்ப்போம். எப்படி பார்ப்போம்? கிணறு ஆழமா இருக்கா அல்லது கயிறு நீளமா இருக்கான்னு பார்த்து நம்ம விடுவோம்ல. இந்த உள்ளத்தை இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க 3 மாதம் கால அவகாசம் இருக்கு. இந்த 3 மாத காலத்தில் 2 விதமான இடத்துல வந்து பணம் வந்து சேரும். அதுல ஒரு இடம் மட்டும் காலதாமதமாகிக்கிட்டு இருக்க காரணத்துக்கு ஒரு உண்மையை சொல்லணுமா வேண்டாமா? சத்தியமா சொல்லணும், அப்படித்தானே? யூடியூப் ஆஃப் பண்ணா உண்மையா சொல்லுவேன் நான். அப்போ யூடியூப் ஆஃப் என் கும்பாபிஷேகத்துக்குள்ள அந்த கோடி பணங்களை வந்து சேர்க்கிறேன். வெற்றி உண்டு, ஆனந்தமா இருக்கலாம். அதுவரை மனைவி மக்கள் அன்பு பாசம் பெருகும். பணங்கள் வந்த பிறகு குடும்பம் கூடும். என்னாலும் குடும்ப சகிதமாகவும் என் மீது அன்புள்ள ஒரு துறவியாகவும் இருப்பாய். வெற்றி உண்டு. karuppasami, ஆமா, ராம் நாடு யார் வந்திருக்கா? மனம் பதறக்கூடாது, நிதானமா இருக்கணும். வீட்டுக்குள்ள ஒரு கன்னி தேவதை குடும்பத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்கா. ஒரு நேரத்துல குழந்தை போல கனவுல கூட வந்து சொன்னான், உண்மையா இல்லையா? ஆனா இப்போ கழுத வரவும் மாட்டுக்கு சொல்லவும்
அங்க நின்னுங்க, கூப்பிடுவாங்க.
வச்சிருங்க, கூப்பிடும்போது வைங்க.
இல்லை, நில்லுங்க, ஓரம் நில்லுங்க, போங்க.
உண்மையா இல்லையா? ஆனா இப்ப என் சொத்து சரத்துடைய டாக்குமெண்ட் எல்லாம் அங்கங்க மாட்டிக்கிட்டு எனக்கு வராம என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. இது பிரச்சனையில முடியுமா, போலீஸ்ல தீருமா, கோர்ட்ல தீருமா? karuppasami, நீ நினைச்சா எதையும் புடுங்கி தந்துருவிய, நீயே வாங்கி தந்துருந்து என்ன கேட்க வந்திருக்க. என் செல்ல பையன்லாம் வாங்கி தரேன், கால் வந்துட்டு வா.
இதற்கிடையில பிள்ளைகளுடைய கல்விகளெல்லாம் கொஞ்சம் மனக்குறையும் வேதனையுமா இருக்கு. அவங்கள கொஞ்சம் தேற்றணும். ஒரு பேர் மட்டும் நம்ம சொல்லுக்கு மாறா அடிக்கடி டென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவனை வேற எதுலையும் போய் மாட்டிடக்கூடாது karuppasami, என் மான மரியாதை போயிடக்கூடாது, நீ தான் காப்பாத்தி தரணும்னு உள்ள அழுதுகிட்டே இருக்கு. உண்மையா இல்லையா? கண்ணமுடுறா வாரேன். இந்தா எல்லாம் ஜெயிச்சு தந்திருக்கேன், இருந்து பார்த்துட்டு போ, வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கும். சிவகாசி ஒரே கேள்வி, வீடு கடனை பத்தி சொல்லணுமா மகளை பத்தி சொல்லணுமா? ஒரே கேள்வி. நீ வளவளன்னு பேசணும்னு தான் நான் உன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்கேன். ஒரே கேள்வி. அப்போ கால் வந்துட்டு வா. அதான மேலே கிடக்கு, அதே தூக்கிட்டு ஒரே அவனு சொல்லுங்க. வரலாம். உன்னுடைய நீதிமன்றத்துக்குள்ள நான் போய் பார்த்தேன். உங்க வக்கீலும் சம்பந்தப்பட்ட வக்கீலும் அடுத்த வாய்தாவில் பேசி முடிக்க போறாங்க. ஜட்ஜ்மெண்ட் நீதிபதி மூலமா வருமா உங்களுடைய பேச்சுவார்த்தை மூலமா வருமானு பார்த்தேன். ரெண்டு வழக்கறிஞரும் பேசுறதுல தான் வரப்போகுதே தவிர ஜட்ஜ்மெண்ட்டுக்கு இன்னும் காலம் இருக்குன்னு உத்தரவு. அதனால இந்த முறை பேசுறதுல தெளிவான தீர்ப்பை தந்து ஜெயிச்சு தந்துடுறேன். காலம் வந்துட்டு. ஒரு கேள்விக்கு தானே விடை கேட்டிருக்கோம், 9 கேள்வி கேட்டா அது எப்படி முடியும்? எல்லாம் சரியாக்கிறத. ஒரு கேள்விக்கு இன்னைக்கு உத்தரவு கோர்ட்டு ஜெயிச்சு தரேன். அடுத்த உத்தரவுல உடம்ப காப்பாத்தி தரேன். கடையம் எல்லை karuppasami, என் பேரனை நல்ல பேச வைக்கணும். இப்ப 20% பேசுதான், வாஸ்தவமா தப்பா? ஆனா பேச்சே வராம இருந்தவனை பேச வச்சது karuppasami. இந்த 20% பேச்சுல வேற என்ன இருக்குன்னு பார்த்தேன். 4 ஆதாரங்களின் இயக்கம் சரியாக இருக்கு, 3 ஆதாரத்தின் இயக்கம் அடைச்சிருக்கு. அந்த 3 ஆதாரத்தை திறந்து முழுமையா பேச வச்சு தரேன். இந்தா வெற்றி உண்டு. என்னை பார்த்துட்டு போப்பா. காயும் கனியாகும். சென்னை மாநகர் அவசியம் இல்லாம ஒரு பஞ்சாயத்தை கூட்டி என்னடா தேவைப்படாதவர்கள் பேசி உன்னுடைய உரிமைகளில் கொஞ்சம் கை நாட்டி அந்த உரிமைகளை உன் பக்கத்திலிருந்து விலகி செல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை இப்ப அங்க உருவாக்கப்பட்டது. புரியுதா? அதுல இரண்டு பேர்களுடைய உள்ளம் நமக்கு சாதகமாக நான் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா இப்ப அந்த சொத்தை உன் விட்டு போகாம நான் நிறுத்தி கொடுத்துடலாம். புரியுதா? அந்த ரெண்டு பேருடைய உள்ளத்தை என் பக்கம் திருப்புதேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்கார பார்ப்போம். இந்தா ஜெயிச்சு தந்துடுறேன், இழப்பு இல்லாம காப்பாத்தி தரேன், வெற்றி உண்டு. karuppasami. ஆமா, சென்னை மாநகர், சென்னை. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அந்த தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ, வேருக்கு நீரூற்றி இறைக்கின்ற தலைவா. கட்டுமனைக்கு நான் போனேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடை கட்டின நாள்ல இருந்து இன்னைய வர பணம் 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 அப்படின்னு ஒரு சத்தம் தான் கேக்கு. ஆனா பணம் உங்களுக்கு இல்லை. ஆனா அது காலங்கள்லாம் இப்ப மாறி வருமானத்தை பெருக்கக்கூடிய நேரங்கள்லாம் வந்தாச்சு. பிப்ரவரி மாதத்துல நிலையான வேலையை தரம்னு உத்தரவாயிடுது. கால் வந்துருவாமா. உடனே ஒரு கேள்வி, காத்திருந்தா கைவரிசம் பாப்பா எப்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்கல்ல? தை மாதத்திலிருந்து ஜனனத்தை உருவாக்குவோம். அது ஏன் தை மாதம் இப்ப ஏன் இல்லை? உடனே அவளை பார்த்தேன். ஒரு நிலையான பிடிப்பான ஒரு உத்தியோகத்தையும் நிறைந்த வருமானத்தையும் கொடுத்து அந்த நேரத்துல ஒரு குழந்தையும் பிறந்துருச்சுன்னா குறையில்லாம அந்த பிள்ளையும் வளர்த்துக்கலாம், வாழ்க்கையும் நல்லாக்கிக்கலாம். இப்படிப்பட்ட கஷ்டத்துல இந்த பிள்ளை பிறந்து என்ன செய்ய போகுது சொன்னல? காலில் விட்டுவான். என்கிட்ட பொய் பேச பார்க்கறியே, என்கிட்ட நீ கொடுத்துருவோம், நல்ல பிள்ளையா கொடுப்போம். பிப்ரவரி மாதம் வேலை கிடைக்கும், அது ரெண்டு பேருக்குமே கிடைக்கும், குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அப்படி கிடைச்சிட்டா எங்க அப்பா அம்மாவை நான் மனம் குறையாம பார்த்துக்கிடுவோம்னு உன் உள் மனசு இப்ப சொல்லுது. என்னடா அதை வெற்றி ஆக்கிடுவோம், எல்லாமே நல்லா நடத்தி தாரேன், கவலைப்பட வேண்டாம். கண்ணை மூடி உட்காருடா.
இந்தா அப்படி வெற்றி சந்தோஷமா இரு, கொண்டு போய் வச்சுக்கோ, எல்லாம் ஜெயிச்சிடலாம். நல்லா இரு மகளே, ஆனந்தமா இரு. போகும் பொழுது ஆழ்ந்திருக்கும் முனியப்பன் ஒரு முனீஸ்வரன் எல்லைக்குள்ள வாரான். என்னடா அதே போல ஆழ்ந்த உன்னோட மேனியிலே சுமார் 6 ஆண்டு காலங்கள் ஒரு அருள் எடுத்து வந்த மாதிரி ஒரு உணர்வு அப்பப்போ தோன்றும். தோன்றுதா? அது ஏன்னு கேட்டேன். அது தொன்று தொட்டு வந்த பாரம்பரியத்தில் இடையில் ஏற்பட்ட ஒரு தெய்வ சக்தி. அது ரத்தம் குடிக்குமா?
ம்.
குடிப்பியா? கால் வந்துட்டு வா. அப்படியா? அங்க போய் சொல்லுவான். ஆ சரி வா. கொல்லிமலை போயிருக்கியாப்பா?
போனதில்லை,
போகணும்னு ஆசைப்பட்டியே, ஏன் போகலடா?
இன்னும் வாய்ப்பு வரல. ஆசைப்பட்டேன்.
அங்க ஒருத்தன் இருந்து சொல்லுதான், அவங்கள்ட்ட கொஞ்சம் விவரமும் கேட்டுக்கிட்டு மேலே போய் தவம் இருந்து ஒரு ஏதாவது ஒரு வழியை பிடிச்சி வருவோமேனு ஒரு முடிவு எடுத்தல.
ஆ,
ஆமா, அதுக்கு வேண்டிய வழிகாட்டுறதுக்கு உனக்கு தெளிவான ஆள் கிடைக்கல, சரிதானா?
கண்டிப்பாக. குரு கிடைக்கல, குரு கிடைக்கல.
அதனால அந்த தெளிவான ஆள் கிடைக்கல. அப்படி ஒரு குரு கிடைத்தால் நாமளும் ஒரு ஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிடலாமே அப்படி என்று சிவஞானத்தை பெறுவதற்கு இருந்த தவம் பல கோடி ஆகும்.
ஆமாம்.
ஆனா அதுல எந்த வெற்றியும் கிடைக்கல karuppasami. நீங்க எனக்கு அந்த சக்தியை தருவீங்களா?
ம்.
கால் வந்துட்டு வா. வாரவன இதே கதைக்கு வாங்க ஐயா. எங்க கூப்பிடு பாப்பா, கண்ணை மூடிக்கிட்டே வர்றதை பாக்குறேன்.
கருப்பணசாமிக்கு அரோகரா, கருப்பணசாமிக்கு அரோகரா, அரகரா அரகரா அரோகரா அரோகரா.
கால் வந்துட்டு வா. உன்னுடைய இருதயத்தை பார்த்தேன்டா, அருள் சக்தியை தாங்க கூட வலிமை இல்லை.
ஒன்று.
அதனால karuppasami, இந்த உடல்நிலைகளுக்காக எனக்கு நீ வரலையா? அப்படி இல்லை அந்த சக்தியை பெறக்கூடிய பாக்கியம் எனக்கு இல்லையா? திடீர்னு படபடப்பும் ஆயாசமும் வந்து என்னை தள்ளுதே, இதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படிங்கிறது உன் உள்ளத்துக்குள்ள இருக்கக்கூடிய கவலை, சரியா? அத முதல்ல உனக்கு ஆரோக்கியத்தை தாரேன். மனோதத்துவ ரீதியாக எதிர்மறையாக உனக்கு பேசியாச்சுன்னா இன்னைக்கு முழுக்க நீ தூங்கவும் மாட்ட, இன்னைக்கு முழுக்க அமைதியா இருக்கவும் மாட்டேன். அப்போ உனக்கு தக்கன ஒரு வார்த்தையை சொல்லுன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. கண்ணை மூடு, நான் சொல்லுதேன். இந்தா மெல்ல மெல்ல வந்து சக்தியை அடைவாய், ஆனந்தமும் பெறுவாய். நல்லா இரு மகனே. கொஞ்சம் பணத்தை இழந்துட்டிய முட்டா பேர்வழிகிட்ட கொடுத்து அறிவு இருக்கார உனக்கெல்லாம் வாங்கி தரப்போ
தனி.
தனி கொடுப்பண்டா. இந்தாடா. சரி karuppasami ஸ்ரீவில்லிபுத்தூர். நீ எந்த பிள்ளைய பத்தி கேட்க போறியாடா? போய் பாரு. அன்னைக்கு ஒரு பேருக்கு கூப்பிட்டேன், பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தவருக்குன்னு சொன்னேன். அவன் கல்யாணமே முடிக்காதவன் வந்து நின்னான். அவன் சொன்னேன், உன் மனசுக்குள்ள இருக்க பொம்பளை பிள்ளைய பத்தி தானே கேட்க வந்த? ஆமா. இன்னொரு தரம் காலம் வந்துட்டு வரலாம். அக்காவுக்காக கிடைக்கல பண்ணலாம், அழைக்கல. அந்த பொண்ணுக்கு நிரந்தரமான ஒரு தொழிலை போட்டு கொடுக்க போறேன். ஐப்பசி 15க்குள்ள பணமும் தாரேன், நிறைவும் பண்ணிடுறேன். இலங்கையிலிருந்து அந்த அழைப்பு உண்மையாகிடுது. அந்த அமௌண்ட்டை வாங்கி தந்துடுறேன். எல்லாம் ரெடி ஆகிடுது. வந்து இறங்கியாச்சு. சந்தோஷமா வாங்கிக்கப்பா. இந்தா சீரும் சிறப்புமாக இருப்பாய். ஆனந்தம். 3 6 4 6 நான் தான் வாரேன். திறந்து வைக்க விளக்கும் ஏத்துறேன். அப்புறம் ஆமா, நல்ல காரணம் தான். கொஞ்சம் கூப்பிட்டு எடுக்கணும்ல.
ஃபோட்டோ
போட்டா பெரிய போட்டா வாங்கிட்டேன்ல, ஃப்ரேம் பண்ணது, ஃப்ரேம் பண்ணுற மாதிரி வாங்கிட்டேன்.
கேட்கறதுக்கு போகிறியா? வாங்கிக்கோ.
அப்படியா? அவனை கேட்க சொல்லி கொடுத்துருவான்.
ஏற்கனவே வாங்கிட்டேன். மொத மொத வந்து எங்கள் வீட்டில் இருக்கு.
சாமி ஒரே கேள்வி நீ கேட்டுக்கிடுவியா? என்னப்பா வேணும்? பாரு, ஆம்பளை ஒரே கேள்வி பணம். நான் என்ன பிரிண்ட் அடிக்க காலம். இந்தா இந்த பணத்தை கொண்டு போய் நான் இருக்கக்கூடிய அறையில கொண்டு போய் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கனியை கொண்டு போய் திருவிழாக்கு பக்கத்தில் வை. எப்பொழுதும் நிரந்தரமாக உன் வீடு பிரகாசமாக இருக்கும். வச்சு வாழ்ந்துக்கா. நல்லா இரு மகனே. சென்னை மாநகர், சென்னை கட்டுமனைக்கு நான் போகும் பொழுது எனக்கு தர்மனுடைய ஞாபகம் தான் வந்துச்சு. பாண்டவர்கள் முதல் தர்மன் வரை வனவாசத்துக்கு கடைசியா போயிட்டு நரக தரிசனத்துக்கு போனாரு. யாரு? தர்மன். போன உடனே அங்க இருந்து துரியோதனன் போன்றவர்கள்லாம் சேர்ந்து சொன்னாங்க, தர்மா பக்கத்துல வா பக்கத்துல வான்னு கூப்பிட்டாங்க. என்னப்பா பக்கத்துல கூப்பிட்டாங்க? நீ எங்கள் அருகில் வர வர எங்களுடைய நரக வேதனையெல்லாம் தீருகிறது, எங்கள் துன்பமெல்லாம் தீருது, ஒரு நிம்மதி அறியாமையிலே கிடக்கி, அதனால நீ பக்கத்துல வா அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. அதை தத்துவ மகரிஷிகள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நல்லவனை நாடுகிற பொழுதும் தர்மவானை நாடுகிற பொழுதும் மனிதனுடைய வேதனையும் துன்பமும் மெல்ல மெல்ல தீரும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் அந்த தர்மனுக்கு நரக தரிசனம். அதுபோல எப்பொழுது இந்த மனைக்கும் இந்த ஸ்தலத்துக்கும் தேடி வந்த நாளிலிருந்து இன்று வரை மெல்ல மெல்ல மனவேதனையும் துன்பங்களும் தன்னை விட்டு அகன்ற ஒரு உணர்வு உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. வாஸ்தவமா? நான் இன்னும் முழுமையாக உன் மனைக்குள் இறங்கி இந்த குடும்பத்தை சரியாக்கி எந்த ஒரு நோயும் நொடிகளும் இல்லாமல் நாலு மனிதனைப் போல் தெளிவாக வாழ வைக்கக்கூடிய சக்தி வந்தாச்சு. நீ பார்க்கிற வேலையில் இருக்கக்கூடிய குழப்பத்துக்கு 2 பேர்கள் காரணம். அவர்கள் 2 பேரையும் மனம் திருத்தி இடைஞ்செல்லாம ஆக்கி தந்துட்டார். இடமாற்றம் தேவையா என்பது உன் கேள்வி. காரண காரியத்தோடு இடத்தை நான் மாற்றுவேன், நீ நினைக்க வேண்டாம். இந்த மகனுக்கு உத்தியோகம் என்பது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெர்மிஷனோட உத்தியோகம் கிடைக்கும். அந்த வேலையை வாங்கி தந்துடுறேன், எல்லாம் வெற்றியா நடந்துரும். இப்போ கொஞ்சம் பணங்கள்லாம் நஷ்டமாகி மனவேதனை அடைஞ்சிருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் செல்வத்தை கொண்டு தந்தால் போதும்ல. அதே போல உன் தாயாருடைய ஆரோக்கியத்தையும் மனசையும் பார்த்தேன். மிகவும் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய உள்ளத்தையும் உணர்வையும் சீர்திருத்தி தெளிவாக வாழ வைக்க 2 நேரம் ஐயப்பசாமியை கூப்பிடுங்க பார்ப்போம்.
ஐயப்பசாமி.
சுவாமியே சுவாமியே! உங்களுடைய இல்லத்துக்குள் பூரணமான தெய்வ கோஷம் ஓடியாச்சு. இனி எல்லா நிலைகளும் உயரும். வேற என்னப்பா வேணும்? என் கையை பாரு, கொஞ்சம் உள்ளுக்கு என்ன வச்சிருக்கோம்னு பாரு. அந்த பூ தான் அந்த பெண். அவளுடைய வாக்கை திறந்து தார வாழ்க்கையை நல்லா இருக்கிறார். இந்தா வெற்றியா செல்வாக்கா இருப்பா. சரி, ஜெயிச்சாச்சு. மகனே, ஆனந்தமாக karuppasami. ஆமா, வள்ளியூர் மாட்டுவான் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய காலம் இதுவரை 4.5 ஆண்டு காலம் உன்னை பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கு. இப்போ உனக்கு புனிதமான காலம் வருகிற தை மாதத்திலிருந்து தோன்றுது. அதுல உன்னுடைய வாழ்க்கை மறுமலர்ச்சியாகும், சீர்திருத்தம் ஆவாய். புனித புதிய வாழ்க்கையை பெற்று நிம்மதி அடைவாய் மகனே. காலம் போ.
இந்தா வச்சு பேணிக்கா, தியானம் பண்ணிக்கா, நல்லா இருக்கு. இந்தாம்மா, உனக்கு அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய பணத்துக்கு பிப்ரவரி மாதம் பதில் இருக்கு, வெற்றியாக்கிட்டாங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இன்னைக்கு கேள்வி அவ்வளவுதான். karuppasami, ஆமா, அந்த காலத்துல தேருக்கு பெருமை புரிந்த இடம் தமிழ்நாட்டுல எங்க தெரியுமா?
திருவாரூர். திருவாரூர்.
நம்ம எல்லாரும் திருவில்லிபுத்தூரும் போம். ஏன்னா அரசாங்க முத்திரையில அதானே இருக்கு. சிற்பத்தில் சிறந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர், தேரோட்டத்தில் சிறந்தது திருவாரூர். திருவாரூர் தேரு வருது திரும்பி பாரடி, தெருவுல போற மச்சான மறந்து பாரடி. மச்சான் வாங்க, நல்ல பையன் கெட்டிக்காரன், காலை விட்டு வாப்பா. உடனே இவன் சிரிக்கான், உன்னை ஒரு நாள் மாட்டி விடுதம் பாருல. இன்னொரு தரம் காலை விட்டுருவான். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள உன் தாயாருக்கும் உன் மனைவிக்கும் பல்வேறு வேதனையும் பிரிவும் ஏற்பட்டு போச்சு. என்னடா இந்த வேதனை ஏற்பட்டது ஏன்? ஒரு கேள்வி. அதற்கு பின்பு மனதின் ஒரு சுழற்சியின் காரணத்தினால் புதியதொரு அன்புக்குள்ள உன் மனசு போய் மயங்கிடுச்சு. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலத்துல இந்த வாழ்க்கையில இப்போ ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன போராட்டம்? பொருள் போராட்டம், நிம்மதி குறைவான வாக்குவாதமும் போராட்டமும் நடக்கா நடக்கலையா? இந்த விஷயத்துக்கு மாந்திரிகம் செய்திருக்கிறார்களா என்பதை ஆராய்ந்து பார்த்தால் செய்தது உண்மை, செய்தது உண்மை. யூடியூப் ஆஃப் பண்ணிடுவோமா கொஞ்சம்? இவன் சொல்லுங்க சொல்லுங்கிறதுலையும் ஒரு காரணம் இருக்கு. அப்போ அங்க போய் எப்படி இது இந்த லீலைகள் செய்யப்பட்டது என்பதை நான் பார்த்தேன். நமனை வெறுத்திட மருந்தொன்றிருக்குது, நாகூராண்டான் மருந்து. நாகூருக்கு யாரா போனா? கால். நாகூராண்டான் மருந்து. என்ன மருந்து? நோய் திக்கிறதுக்கா? நோய் திக்கிறதுக்கா? குடும்பத்தை குழப்பி தெருவில் விடுறதுக்கு ஒரு மருந்து, மை மாந்திரக மருந்து. புரியுதா? அதுக்கு பிறகுதான் இந்த வீட்டுக்குள்ளேயே இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உன்னை எந்திக்க விடாமலும், எந்த வேலை பார்த்தாலும் நிம்மதி இல்லாமலும், இரவில் தூக்கம் இல்லாமலும், படபடப்பான உடல்நிலையும், திடீரென்று உடலெல்லாம் வேர்க்கிற தன்மையும் இருந்து கொண்டிருக்கா இல்லையா? காரணம்.
மந்திர தந்திரம் இல்ல, மாயாஜால வேலை இல்லை அப்படின்னு நினைப்பாங்கடா. ஆனா அதெல்லாம் இருக்கு. அது உனக்கு இருக்குங்கிறது பெரிய உண்மை. அது ஏன்னு கேட்டேன், அவங்க அம்மையை தூரத்துக்கு எரியட்டும், எல்லாத்தையும் தூரத்துக்கு போட்டுட்டு என் பிள்ளை பேர்ல எல்லாத்தையும் எழுதி வச்சு இந்த பையன் என் பிள்ளையே தஞ்சம்னு கிறுக்க பிடிச்சி கிடக்கட்டும் அப்படின்னு செஞ்சுட்டேன். தப்பா சொல்லிட்டேன். அதனால அதை நாகூர்னு சொல்லணும், நீ அம்ம திரும்பி பார்க்க. அதனால இந்த விஷயத்திலிருந்து விடுதலை ஆவது எப்படி? உண்மையா இல்லையா? விடுதலை ஆகணும். இப்ப வேலை பார்க்கிற இடத்துலையும் மன உளைச்சல் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வேலை பார்ப்போமா, வேற எதுவும் எதிர்பார்க்காம டிரான்ஸ்பர் ஆயிருமோ அப்படிங்கிற மண்டை குழப்பம் போய் உள்ளக்கி கிடந்து வாட்டுது. உண்மையா இல்லையா? ஆனா இந்த இடத்துல இருந்தா தான் நம்ம வந்து 2 சக்கர வண்டியை ஓட்ட முடியும். ரெண்டு ரெண்டு 4 சக்கர வண்டி. ஒரு வண்டிக்கு 4 சக்கரம் இருந்தா அது காரு. என்ன 2 2 4. சரி இருக்கட்டும், நீ ஒன்றும் கவலைப்படாண்டா, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம்ல. எதையும் தாங்க எதையும் இருக்கலாம். கால் வந்துட்டு கடிக்காரப்ப. மன வலிமை வேண்டும், மன வலிமை வேண்டும். இதற்கு இடையில ஒரே ஒரு விஷயம், இந்த வேலையில ஏதோ கோல்மாலை பார்த்து தான் இந்த ரெண்டையும் நம்ம காப்பாற்ற முடியும். இருக்கிற சம்பளத்தை மட்டும் வச்சு என்ன செய்ய முடியல. ஓட்டி பார்க்கணும்னா ஓவர் டைம் டியூட்டி இல்லை. அப்போ வேற ஏதாவது லைன் பண்ணலாமான்னு தான் எப்படியெல்லாமோ முனைஞ்சு பார்க்காம முடியலை. இல்லடா, ஒரு அடிஷனலாக ஒரு பணத்தை கொண்டு வந்து தருவோம், தயார் பண்ணுவோம். இருக்கிற தீய சக்திகளை மாற்றி கொஞ்சம் தெளிவு பண்ணிடுவோம். உனக்கே ஒரு சந்தேகம் உள்ளத்துக்குள்ள மாந்திரிக தந்திரமெல்லாம் நீங்கி வரும் பொழுது நம்ம ஒரு வண்டியை விட்டு நீங்கக்கூடிய நிலைமை வந்துருமோன்னு ஒரு சின்ன சந்தேகம் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? கெட்டிக்காரம்லடா, காலில் விட்டுவா உள்ள வா நீ. அப்படிலாம் போக மாட்டோம். யூடியூப் அவளுக்கு சாட்சியா காட்டிடுவோம். சாமியே சொல்லிடுது, ரெண்டு பேரையும் வச்சுக்கான்னு சொல்லி அடிச்சிருவோம்டா. சாட்சி உனக்கு செல்லுல வந்துடும்லாடா யூடியூப்ல ஜம்முன்னு. அதானே யூடியூப் இருக்கட்டும்னு. சரி அசத்திடுவோம் நம்ம. ஏன் கவலைப்படுத? கண்ணை மூடு. உன் தலையில அப்படி எழுதியிருக்கு, அதை மாற்ற முடியுமா? எல்லார் தலையிலும் அப்படி எழுதணும்னு மட்டும் நினைச்சிடாதுங்க. பணம் கிடைக்கும், அதை மாற்றி தரேன். நான் தான் காப்பாற்ற போறேன். 100 பொண்டாட்டி வேண்டாம், அந்த ரெண்டை வச்சுக்கா, வேற வேண்டாம். தைரியம் வரடா.